Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். அரிசிக்குள்ளே இந்த ஒரு மூட்டை மட்டும் வச்சு பாருங்கள், இனிமேல் வண்டு புழு பூச்சி ஜென்மத்துக்கும் வராது. இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய tipsandtricks தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வெங்காயம் வந்து நம்ம வீட்டில் நிறையா வாங்கி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். மழை காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து வெங்காயம் அழுகி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி வெங்காயம் வந்து அழுகி போகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து அரிசி வந்து எடுத்துக்கோங்க. சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி வந்து எடுத்துகிட்டு வெங்காயம் நீங்கள் போட்டு வைக்கிற பாக்ஸில் வந்து போட்டு விட்ருங்க. வெங்காயம் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்போவே அடியில் ஒரு பேப்பர் வச்சு வச்சிட்டிங்க அப்படின்னா அது சீக்கிரமாக அழுகி போகவும் செய்யாது. அரிசி வந்து பார்த்தோம் அப்படின்னா வெங்காயத்தில் ஏதாவது ஈரப்பதம் இருந்துச்சு அப்படின்னா அதை உறிஞ்சிக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வந்து நம்ம வீட்டில் வாங்கி வச்சுருப்போம் இல்லையா? உருளைக்கிழங்குலாம் வந்து பார்த்தோம்னா சீக்கிரமாக வந்து முளை கட்டிடும். இதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் உருளைக்கிழங்கு வந்து போட்டு வைக்கக்கூடிய பாக்ஸில் கொஞ்சமாக வந்து வேப்பிலை இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. இந்த வேப்பிலையை வந்து நீங்கள் உருளைக்கிழங்கு போட்டு வச்சுருக்க பாக்ஸில் வந்து போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு வந்து சீக்கிரமாக முளை கட்டாது. இந்த மாதிரி நிறைய நீங்கள் கிழங்கு வாங்கி வச்சுருக்கப்போ இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம ட்ராவல் டைம்லேயோ இல்லை வெளியில் எங்கேயாவது போகிறப்போவோ இந்த மாதிரி வந்து சிசர் வந்து நம்ம பேக்கில் இல்லை பர்ஸில் வச்சு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா அதை வந்து எப்படி சேஃபாக கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம பேக்லேயோ பர்ஸ்லேயோ சிசர் வைக்கிறப்போ அது வந்து எப்படியாவது வந்து சைடில் பட்டு குத்தி கிழிச்சிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த பெண்ணோட மூடி வந்து எடுத்துக்கோங்க. பெண்ணோட மூடி வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி சிசரோட மேல் பக்கமாக மாட்டி விட்டுருங்க. மாட்டிட்டு இப்போ நீங்கள் வந்து ஹேண்ட்பேக்லேயோ இல்லை பர்ஸ்லேயோ வந்து வைக்கிறப்போ உங்களுக்கு சேஃபாக இருக்கும். இதை வந்து நம்ம ட்ராவல் டைம்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கொண்டு போகிறப்போ நமக்கு வந்து பயமும் இல்லாமல் நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் வந்து வசதியாக இருக்கும். அங்கங்கே பட்டு வந்துட்டு நமக்கு பேகும் வந்து டேமேஜ் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கையும் வந்து கிழிக்காது. இந்த மாதிரி வந்து சேஃபாக நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் அரிசியெல்லாம் வந்து மொத்தமாக வாங்கி வச்சுருப்போம் இல்லையா? அந்த மாதிரி அரிசி வாங்கி வைக்கிறப்போ நாள் ஆக ஆக அதில் என்ன ஆகும்னா வண்டு புழு பூச்சிலாம் வந்து வச்சிரும். நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை யூஸ் பண்ணாமல் வைக்கிற அரிசியாக இருந்தாலும் சரி, அரிசிக்குள்ளே வண்டு புழு பூச்சி வைக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அந்த மாதிரி காட்டன் கிளாத் வந்து ஒன்று எடுத்திருக்கேன். நல்லா ஒயிட் கிளாத்தாக வந்து எடுத்துக்கோங்க. இல்லாட்டி உங்கள்கிட்ட டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சுன்னா கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து காட்டன் கிளாத்தில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மஞ்சள் தூள் கூட நம்ம வந்துட்டு ரெண்டாவதாக என்ன சேர்க்க போகிறோம்னா உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட தூள் உப்பு இருந்துச்சுன்னா தூள் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து கல் உப்பு தான் வந்து எடுத்திருக்கேன். அடுத்ததாக இதில் வந்துட்டு நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மூணு பொருளுமே வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான பொருள். இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டாலே போதும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவில் வந்து எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்து நம்ம ஒரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். இது பார்த்தோம் அப்படின்னா கிராம்பு. கிராம்பு வந்து ஒரு 4லேருந்து 5 கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. இதையும் வந்து இதோட வச்சுட்டு இந்த கிளாத்தை வந்து நல்லா வந்து மடித்து விட்டுக்கோங்க. மடிச்சுட்டு இதை வந்து ஒரு சின்ன மூட்டை மாதிரி வந்து கட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து கட்டி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் டிஷ்யூ பேப்பரில் வைக்கிறதா இருந்தால் நல்லா வந்துட்டு அதை மடித்து ஒரு ரப்பர் பேண்ட் இல்லாட்டி ஏதாவது நூல் வச்சு வந்து கட்டிக்கலாம். நான் வந்து துணியில் கட்டுறதுனால இந்த மாதிரி மூட்டையாக வந்து கட்டி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மூட்டையை வந்து நம்ம அரிசிக்குள்ளே கொண்டு வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம மூட்டை ரெடி பண்ணி அரிசிக்குள்ளே வச்சிட்டோம் அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலும் வண்டு புழு பூச்சிங்கிறது அரிசிக்குள்ளே வரவே செய்யாது. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி எல்லாத்துக்குமே வந்து ட்ரை பண்ணலாம்.
இந்த ஒரு மூட்டையை மட்டுமே நீங்கள் அரிசிக்குள்ளே வச்சு யூஸ் பண்ணுறப்போ வருஷ கணக்கு ஆனாலுமே இந்த அரிசியில் வண்டு புழு பூச்சிங்கிறது வரவே செய்யாது. இந்த ஒரு மூட்டையே போதும். இதை மாதிரி வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு பல் பூண்டு வந்து எடுத்திருக்கேன். இந்த பூண்டை வந்து குட்டி குட்டி பீசஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். நான் பூண்டோட தோலை வந்து உரிக்காமல் தான் வந்து கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து உரிச்சிக்கலாம். இல்லை நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து உரிச்சு கூட வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பூண்டை வந்து இந்த மாதிரி வந்து குட்டி குட்டி பீசஸாக வந்து கட் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இதை யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தோன்னா, சின்னதாக ஒரு ஹேர்பின் வந்து எடுத்திருக்கேன். ஹேர்பினில் இந்த மாதிரி ரப்பர் பேண்டை வந்து உள்ளுக்குள்ளே வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் இதில் வந்து நூல் கட்டுறதா இருந்தால் கூட கட்டிக்கலாம். இந்த ஹேர்பினில் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய பூண்டு இருக்குது பார்த்திங்களா, இந்த குட்டி குட்டி பீசஸ் பூண்டை வந்து இந்த மாதிரி வந்து சொருகி விட்டுடலாம். இதை வந்து ரொம்ப அழுத்தி நம்ம உள்ளே தள்ளணும் அப்படின்னா அந்த பூண்டு வந்து உடஞ்சி வந்துடுது. அதனால் லைட்டாக மட்டும் வந்து நம்ம வந்து இதை வந்து ஒட்டி வைக்கிற மாதிரி ஒட்டி வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து ஹேர்பின் யூஸ் பண்ண கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா ஊக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சேஃப்டி பின்னில் மாட்டினீங்க அப்படின்னாலும் கூட இது வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம எங்கே மாட்ட போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வாசல் இருக்கும் பார்த்திங்களா, வாசலில் இந்த மாதிரி வந்து ஆணி அடித்து வச்சுருப்போம். அந்த இடத்துல நம்ம இதை வந்து மாட்டி விட்டுக்கலாம். இதை வந்து நீங்கள் கிச்சனில் மாட்டுறீங்கன்னா கிச்சன் ஜன்னலில் கூட மாட்டிக்கலாம். இல்லை வெளியில் கூட நீங்கள் ஜன்னலில் வந்து மாட்டி வச்சுக்கலாம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பூண்டோட வாசனைக்கு கொசுக்கள் அப்படிங்கிறது வந்து வரவே செய்யாது. டெய்லி வந்து ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஒரு பூண்டை வந்து கட் பண்ணி இந்த மாதிரி வாசலில் மாட்டி விட்டிங்கன்னா கொசு தொல்லைங்கிறது இருக்காது. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் பாத்திரம் கழுவுறப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைன்னு பார்த்தோன்னா, இந்த டீ பாத்திரம் கழுவுறது தான். டீ பாத்திரத்துக்குள்ளே பிடிச்சிருக்கக்கூடிய கரையை வந்து நம்ம தேய்ச்சி எடுக்கிறதுக்குள்ளே ரொம்ப வந்து கஷ்டமாகி போயிடும். இதை வந்து ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த தேயிலை இருக்குது பார்த்திங்களா, நம்ம டீ தூள் இந்த டிகாஷன் இருக்குது பார்த்திங்களா, இதை வந்து எடுத்துக்கலாம். நம்ம யூஸ் பண்ணிவிட்டு வச்சது தான். இதை எடுத்து வந்து ஃபஸ்ட்டு லைட்டாக வந்து இதை வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேன். தேய்க்கும் போதே வந்து பார்த்தோன்னா ரொம்ப டார்க்காக இருக்கக்கூடிய கரைகள் வந்து ஃபஸ்ட்டு போயிடும். நம்ம வந்து இதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து இதை வந்து நல்லா ஊற வச்சுருக்கணும். அதாவது இந்த டீ பாத்திரத்தை வந்து நல்லா வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கழுவணும். இல்லை நீங்கள் வந்து டீ போட்டு முடித்த உடனே கழுவுறீங்கனாலும் ஈஸியாக வந்து போயிடும். இப்போ நம்ம இந்த டிகாஷனை வச்சே நல்லா வந்து இதை வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். ஒரு டைம் வந்து நல்லா வந்து தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணியில் கழுவிக்கலாம். இப்போ இதை கழுவுறதுக்கு வந்து நம்ம சோப்பு லிக்யூடு எதுவுமே வந்து யூஸ் பண்ணல. ஸ்க்ரப்பர் கூட வச்சு ஃபஸ்ட் நம்ம தேய்க்கல. நார்மலாக வந்து கையை வச்சு தான் வந்து தேய்க்கிறேன். இந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணியில் வந்து கழுவிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு டைம் வந்து தண்ணியில் கழுவிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம கழுவும் போதே வந்து ஓரளவுக்கு அழுக்குகள் வந்து போயிருக்கும். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிக்கலாம். ஃபஸ்ட் நம்ம வந்து வெறும் டிகாஷன் வச்சு கையால் தான் வந்து தேய்ச்சோம். தேய்க்கும் போதே வந்து ஓரளவு கரைகள் வந்து போயிடுச்சு. இப்போ ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சுட்டு நான் வந்து லைட்டாக வந்து தேய்ச்சி விடுறேன். இப்போ இதில் பார்த்தோன்னா சோப்பு லிக்யூட் எதுவுமே வந்து யூஸ் பண்ணல. சும்மா வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சி விடுறேன். தேய்க்கிறப்போவே நல்லா வந்து கரைகள் எல்லாமே வந்து போயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்து நம்ம பால் பாத்திரம் டீ பாத்திரத்தெல்லாம் ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து கழுவிட்டு பார்க்கலாம் பாருங்கள், நல்லாவே வந்து அழுக்குகள் எல்லாமே வந்து க்ளீன் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பால் வாடை அடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சோப்பு தேய்ச்சி வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம டீ பாத்திரத்தை வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட வேலையும் வந்து ஈஸியாக முடியும். இதுக்காக நம்ம ரொம்ப டைம் எடுத்து கை வலிக்க வலிக்க தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பாருங்கள், நல்லா வந்து க்ளீன் ஆகிடுச்சு.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி பருப்பெல்லாம் வாங்கி மொத்தமாக வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கப்போ பருப்பில் வந்து சீக்கிரமாக வண்டு பூச்சியெல்லாம் வந்து வச்சிரும். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். பருப்பு வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து கொட்டி வைக்கும் போதே இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பிரியாணி இலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த இலையை எடுத்து பருப்புக்குள்ளே வந்து போட்டு வச்சுருங்க. நான் எடுத்துருக்கக்கூடிய பருப்பு வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் கம்மியான அளவு தான் எடுத்திருக்கேன். ஒரு இலை வந்து போட்டாலே போதும். இந்த இலையை வந்து ரெண்டாக நான் வந்து இந்த மாதிரி வந்து பிச்சு போட்டுக்கிறேன். போட்டுட்டு நம்ம வந்து மூடி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வைக்கிறப்போ வண்டு புழு பூச்சி வந்து வைக்காது. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஹேண்ட் வாஷ் பாட்டில்லாம் வந்து யூஸ் பண்ணியிருப்போம் இல்லையா, இந்த பாட்டில் வந்து காலியானதுக்கப்புறம் நம்ம இதை வந்து தூக்கி போடாமல் இதை வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். எந்த மாதிரி வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இந்த காலியான பாட்டிலில் வந்து நான் ஒரு பக்கெட் ஷாம்பு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷாம்பு வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பக்கெட் ஷாம்பு வந்து அந்த பாட்டிலுக்குள்ளே வந்து டேரெக்டாக நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு அரை டம்ளர் அளவில் வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறேன். நம்ம எடுத்துருக்கக்கூடிய அளவுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கம்மியான அளவு தான் தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். தண்ணி வந்து ஊற்றிட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணி நல்லா வந்து இதை குலுக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறப்போ ஷாம்புவும் தண்ணியும் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். இதுக்கப்புறம் இதை நம்ம வந்து ஹேண்ட் வாஷாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா வாஷ் பேசினில் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நம்ம வந்து பாத்ரூமில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒவ்வொரு டைம் வந்து பாத்ரூம் போயிட்டு வரும்போது சோப்பு இல்லை ஹேண்ட் வாஷ்க்கு பதிலாக இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஷாம்பு தண்ணியோடு வந்து கலந்து வரும்போது நல்லா வந்து நுர வரும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு டைமும் வந்து கை கழுவுறதுக்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹேண்ட் வாஷ் பாட்டில்லாம் வந்து காலி ஆகிடுச்சுன்னா அதை தூக்கி போடாமல் நம்மளே வீட்டில் வந்து ஹேண்ட் வாஷ் மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஷாம்புவும் தண்ணியும் மட்டுமே போதும். இப்போ இந்த தண்ணியை வந்து நான் வந்து கிச்சனில் உள்ள கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வந்து கிச்சன் கேஸ் ஸ்டவ்வில் வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு துணியை வச்சு வந்து தொடச்சி விட்டுக்கிறேன். இது வந்து பார்த்தோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். எப்போவுமே நம்ம வந்துட்டு சமையல்லாம் முடிச்சுட்டு நைட் டைமோ இல்லை காலையிலேயோ வந்துட்டு க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா இந்த லிக்யூடே வந்து யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இதுக்காக வேறு எந்த லிக்யூடுமே யூஸ் பண்ண தேவையில்லை. இந்த லிக்யூடு ஒன்றே வந்து போதும். இதை வந்து நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஃபுல்லாக ஒரு துணி வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சதுக்கு அப்புறமா நார்மலாக இன்னொரு துணி வச்சு நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து க்ளீன் பண்ணும்போது கிச்சன் ஃபுல்லாகவே நல்லா வாசனையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அடுப்பும் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இதில் உள்ள எண்ணெய் பிசுக்கு எல்லாமே வந்து போயிடும். நல்லா வந்து அடுப்பு பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு இருக்கும். இந்த லிக்யூடோட வாசனைக்கு எறும்பு பூச்சி எதுவுமே வந்து வராது. இந்த மாதிரி வந்து நம்ம கிச்சனோட கேஸ் ஸ்டவ், அந்த கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த லிக்யூட் வச்சு வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம தனியாக வந்து காசு போட்டு லிக்யூட்லாம் வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. ஒரே ஒரு ஷாம்பு பக்கெட்டை இந்த மாதிரி தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும். இதை நம்ம ஹேண்ட் வாஷ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து க்ளீனிங்க்கும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து நார்மலான கிளாத் வச்சு தொடச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா வந்து அடுப்பு வந்து க்ளீன் ஆகிடுச்சு. இல்லை எந்த வித எண்ணெய் பசையுமே இல்லை. இந்த மாதிரி நம்ம அடுப்பை வந்து டெய்லி வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு லைக் கொடுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.